Good evening friends. இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்பாட் வந்து ஒரு நாற்பத்தேழு பாயிண்ட் மைனஸில் தான் ஓப்பன் ஆச்சு. சென்செக்ஸு ஒரு எழுபது எண்பது பாயிண்ட்டு கிட்ட மைனஸில் ஓப்பன் ஆச்சு. நேற்று யூஎஸ் மார்க்கெட்லாம் லீவு, அதனால் மார்க்கெட்டில் எந்த ஒரு ஏற்றமும் இல்லை. மைல்டாக ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான் இருந்தது. காலையில் கேப் டவுன் ஓப்பனிங் இருந்துட்டு மார்க்கெட் கொஞ்சம் கீழே தான் வந்துச்சு. இதுதான் இதுதான் ஃபஸ்ட்டு கேண்டிலு ஒம்போதே காலுக்கு. நிஃப்டி ஃபிஃப்டியில் நம்ம சப்போர்ட்டை தான் அவன் எடுத்திருந்தான். என் இது சென்செக்ஸு சென்செக்ஸில் கரெக்டாக நம்ம சப்போர்ட் எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சோ என்னமோ எடுத்துகிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்ஸ் ஆச்சு. மார்க்கெட் நல்லா தான் போச்சு இன்றைக்கி. அதுக்கப்புறம் ஒரு திடீர்னு ஒரு செல் ஆஃபு, நம்மளோட ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பத் பதினாறு அதை தொட்டுட்டு மறுபடியும் கீழே தான் வந்தது. அதாவது இந்த நான் சொன்னேன்ல அந்த கேப் இருக்கும், அந்த கேப்பை ஃபில் பண்ணணுன்னு அதை தான் போய் பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மார்க்கெட் இறங்குச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் சடார்னு கொஞ்சம் மேலே போச்சு. இன்றைக்கி சென்செக்ஸ் வந்து ஒரு நூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட்டு ப்ளஸில் தான் முடிஞ்சுது. சென்செக்ஸில் வந்து ஒரே ஒரு புட் ஆப்ஷன் மட்டும்தான் சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட் சர்க்கிளில், அது இந்த இடத்துலையே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் எந்த வித மூமெண்ட்டுமே இல்லை. இன்றைக்கி சென்செக்ஸில் பெரிய லெவலில் ப்ராஃபிட் இல்லை அப்படின்னு தான் உண்மையை சொல்லணும். இது இந்த இந்த இதுதான் கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அது அப்படியே போயிட்டு கீழே வந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லா கேண்டிலுமே வந்து ஒன்றுமே இல்லை, அதே இடத்துலையே ஏறிக்கிட்டு இறங்கிட்டு ஏறிக்கிட்டு இடத்துக்கு எத்தனை மணி, பன்னெண்டே காலிலேருந்து ஒன்றரை மணி வரையும் அங்கேயே தான் இருந்தது மார்க்கெட். சைடு வேலியே அந்த அந்த ஏற்றத்துக்குள்ளேயே ஏறிக்கிட்டு இறங்கிட்டு இருந்தது இந்த சென்செக்ஸு. ஸோ இன்றைக்கி மினிமம் ப்ராஃபிட் தான் சென்செக்ஸில், பெரிய லெவல் ப்ராஃபிட்லாம் இல்லை. இந்த ஒரு கால் தான் கொடுத்தது, அந்த ஒரு காலம் மினிமம் ப்ராஃபிட், லாஸ் வரலை, அவ்வளோதான். இன்றைக்கி சென்செக்ஸில் இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட்டு. நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்தோம்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருந்தது, அது நல்லா கீழே போச்சு. நான் என்ன நினச்சேன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு போய் தொடுன்னு நினச்சேன், அவன் வரவே இல்லை, அப்படியே ரிவர்ஸ் ஆகி மேலே போயிட்டான். நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்றைக்கி மூணு கால் என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நான் சொன்னது, அதில் ஒன்று ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஏன்னா மார்க்கெட்டு இது இந்த கால் இந்த ஒம்பது மணி கேண்டில் இந்த இதில் தான் நான் என் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா பிஇ சைடில் தான் ஃபோக்கஸ் பண்ண பண்ணியிருந்தோம். அது என்ன ஆச்சுன்னா நல்லா தான் கீழே வந்தது. அதுக்கப்புறம் சடார்னு ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி சல்லுன்னு மேலே போயிடுச்சு. நல்ல வேளை ஒரு ஏழு ஏழு பாயிண்டில் கொடுத்துட்டோம். சில பேர் எட்டு பாயிண்டில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஏழு பாயிண்ட் எட்டு பாயிண்ட்டு இவ்வளோ பாயிண்ட்டுக்கு ட்ரேட் பண்ணுறீங்களான்னு கேட்டால் அதுக்கு அப் அது இல்லை அர்த்தம். நாங்கள் எல்லாருமே அந்த இடத்துல ரெண்டு மூணு லாட் பண்ணுவோம். ஒரே ஒரு ட்ரேடில் ரெண்டு மூணு லாட் பண்ணுறதுனால அப்போ எட்டு பாயிண்ட்னா நீங்கள் கவுண்ட் பண்ணீங்க எவ்வளோ வரும்னு, அவ்வளோ லாஸ் அதில். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு கால் கொடுத்தேன். ரெண்டாவது கால் வந்து நான் அதில் நான் நான் ப்ராஃபிட் தான் பண்ணேன்.
அஞ்சு பாயிண்டில் முடிஞ்சுது. நான் நாலு பாயிண்டில் புக் பண்ணேன். ஏன்னா சரி லாஸஸ் ஸ்டார்டிங்லேயே லாஸஸாக இருக்குது, லாஸஸையாவது ரெக்கவரி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு லாட் எடுத்தேன். அது நாலு பாயிண்ட்டுன்னும் போது அங்கே எட்டு பாயிண்ட் எனக்கு கிடச்சிது. அது ஓரளவுக்கு லாஸஸ் குறைஞ்சிது. சில பேர் வந்து காஸ்ட்டு காஸ்ட்டு வெளியே வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். சில பேர் ப்ராஃபிட்டும் பண்ணாங்க ரெண்டாவது கேண்டில். ஆனால் மூணாவது கேண்டிலு ஃபஸ்ட் கிளாஸான ப்ராஃபிட். இது இந்த கேண்டில் பத்தே முக்கா பத்தே முக்காக்கு இந்த கேண்டில் வந்தது. நான் அப்போ என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு ஹேமர் மாதிரி எனக்கு தோணுது, புல்லிஷ் ஹேமரு புல்லிஷ் ஹேமர் இப்படி தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் வால் பகுதி இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் இந்த கண்டிஷனில் அது கரெக்டாக வந்து ஒரு கரெக்டான இடத்துல வந்திருக்கிறதுனால அது ப்ராபபிலிட்டி அதிகமாக புல்லிஷ் நோக்கி மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்புன்னு சொன்னேன். போயிட்டான், பாருன்னு போயிட்டான். நான் வந்து ஒரு பதிமூணு பதினாலு பாயிண்டில் பதினாலு பாயிண்டில் நான் புக் பண்ணேன். ஆனால் எனக்கு மார்க்கெட் ஆர்டரில் வச்சு பண்ணும்போது பதிமூணு பாயிண்ட்டு தான் கிடச்சிது. ஸோ இதில் ப்ராஃபிட் வந்தாச்சு. இது நான் வாங்கினதுலேருந்து அது போயிட்டான் அறுபது பாயிண்ட்டுக்கு மேலேயே. ஆனால் நான் வந்து அந்த மாதிரி ட்ரேடர் கிடையாது. என்னுடைய நான் பல தடவை சொல்கிற மாதிரி நான் எடுக்கிற கால் எனக்கு ப்ராஃபிட்டே போனாலும் என்னுடைய அந்த பத்து பாயிண்ட்டு மேக்ஸிமம் இது மார்க்கெட் ஏறுறதுனால தான் அந்த பதிமூணு வரையும் வெயிட் பண்ணேன். அதுக்கு மேலேயே நான் வெயிட் பண்ணியிருக்கலாம், அது மேலே தான் போகுது. பட் ஒரு வேளை இறங்கிடுச்சுன்னா என்னுடைய ரூலை நான் எப்போவுமே மீறதே இல்லை. நான் அந்த ஸ்ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் ப்ராஃபிட் சைடில் போடுறதும் இல்லை, ஸ்டாப் லாஸ் போடுறதும் கிடையாது. ஸோ என்னுடைய ஏமே அவ்வளோதான். அப்போது என்னுடைய ஏமில் பெரிய லெவல் ப்ராஃபிட் வர்றதுக்கும் வாய்ப்பு கிடையாது, பெரிய லெவலில் லாஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு ரீசனால் தான் நான் சஸ்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மார்க்கெட்டில். இதை தான் நான் சொல்கிறேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் என்னால் என்ன பண்ண முடியும்னு அடிக்கடிக்கு சொல்கிறது இந்த ஒரு ரீசன் தான். பாருங்கள், நான் இங்கே கொடுத்தேன் பத்தே முக்காலேருந்து அவன் கடைசி வரையும் மேலே போய்கிட்டே தான். நான் சொ நான் வாங்கின இந்த லெவல் அவன் வரவே இல்லை. எப்போ வந்தான்னா ஒன் ரெண்டு பதினொ ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணிக்கு அப்போ தான் வந்திருக்கான் நான் வாங்கின லெவல். அது வரையும் மார்க்கெட் மேலேயே தான் போயிருந்து இங்கேயே போயிட்டான். அடுத்து நம்ம ரெசிஸ்டன்ட் லெவலையே போயிட்டான், இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சி. இந்த ரெசிஸ்டண்ட்டில் கூட நான் கொடுத்துருந்தேன், அதுவும் ஒரு ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சுது. ஏன்னா இது ரெசிஸ்டன்ட் நம்ம போட்டிருக்கோம், அந்த ரெசிஸ்டண்ட்டை நம்மளே எடுக்கலைன்னா அப்படின்றதுனால அதை கூட ஒன்று கொடுத்துருந்தேன். ஸோ மூணு கால், ஒன்று ஃபெயிலியர், ரெண்டு நல்ல ப்ராஃபிட்டு. இன்றைக்கி மார்க்கெட்டில் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படி இப்படி எல்லாம் போனால் கூட ப்ரோக்கரேஜ் கமிஷன் போனால் கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இன்றைக்கி ப்ராஃபிட்டில் தான் முடித்தேன். எனக்கு மார்க்கெட் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்ஷன் பையிங்னா நான் மார்க்கெட்டை இவ்வளோ தான் ஏம் பண்ணுறேன். இந்த லெவலுக்குள்ளே ஏம் பண்ணுறதுனால தான் என்னால் டெய்லியும் ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாவது ப்ராஃபிட் பண்ண முடியுது. அதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே. பெரிய லெவலில் நான் ஏம் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக என்னால் வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு ப்ராஃபிட்லாம் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஆனால் லாஸஸும் அதே மாதிரி பெருசாக தானே வரும்.
அதனால தான் நான் அதை அவாய்ட் பண்ணுறேன். எனக்கு தேவை ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு, இருபது நாள் ட்ரேட் பண்ணுறேன், ஒரு அஞ்சு நாள் போட்டோம், பதினஞ்சாயிரரூபாவது எனக்கு வரணும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய மைண்ட் செட்டப். நான் இப்படி தான் அஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அதுக்கு முன்னாடிலாம் வீடியோலாம் போட்டதில்லை. சில ஃப்ரெண்ட்ஸோட தூண்டுதலால் தான் நான் வீடியோவே போட ஆரம்பித்தேன். வீடியோ போட்டே ஒரு ஆறு மாதம் தான் இருக்கும், ஆறு ஏழு மாதம் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். போன வருஷம் ஏழாம் மாதமும் என்னமோ ஓப்பன் பண்ணேன். அப்போத்துலேருந்து தான் வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ கூட போட்டது கிடையாது, ஒன்லி ஆடியோ தான். ஏன்னா நம்ம வீடியோலாம் யார் பார்க்க போகிறா, நம்ம யாருன்னே தெரியாது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எப்போவுமே அந்த மாதிரி ஒரு ரொம்ப இயல்பான நேச்சரான உள்ள ஜனங்க தான். அதெல்லாம் யார் என்னன்னுலாம் அவங்களுக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்டென்ட் நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா, அதை தான் அவங்க அவங்களோட ரியல் பிஹேவியராக இருக்குது. யார் வேணால் வந்தாலும் எல்லாரையும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஜனங்க தான் நம்ம தமிழ்நாட்டு ஜனங்க. அது இந்த விஷயன்ட்டு இல்லை, பல விஷயத்தில் நான் பார்த்துருக்கேன். வேர்ல்டு டொனேஷன் ஆகட்டும், ஹெல்பிங் டெண்டன்சி ஆகட்டும், மற்றவங்களுக்கு உதவுறதாகட்டும், எது இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டு மக்களை அடிச்சிக்கவே முடியாது. என்னடா ஐஸ் வச்சு பேசுகிறேன் பேசுகிறான்னு நினைக்கிறீங்களா? இருக்கிற உண்மையை சொல்கிறேன். ஸோ வேறு டாபிக் போயிட்டோம் பாருங்கள், நம்ம மார்க்கெட்டுக்கு வந்துடுவோம். இதுதான் இப்படி தான் நான் ஆப்ஷன் பையிங்கை வந்து நான் புரிஞ்சிக்கிறது. அதனால தான் நான் ப்ராஃபிட் பண்ண முடியுது, ப்ராஃபிட் பண்ண முடியும், மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது அப்படின்றேன். ஆயிரரூபா போதாதா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு நமக்கு? ஒரு ஒரு நாள் ட்ரேட் பண்ணுறதுல ஆயிரரூபா கிடைச்சா போதுமா போதாதா? போதாதுன்னா இந்த ஆயிரரூபா நமக்கு யார் கொடுப்பா ஒரு நாளைக்கு? ஒரு நாள் கொடுப்பாங்க, ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸு கொடுப்பாங்க, ஒரு வாட்டி பேரண்ட்ஸ் கொடுப்பாங்க, ஒரு வாட்டி நெய்பர்ஸ் கொடுக்கலாம், ஒரு வாட்டி ரிலேஷன் கொடுக்கலாம். மற்ற இருபத்தஞ்சி நாள் யார் கொடுப்பா? மார்க்கெட் கொடுக்கும். நீ கரெக்டாக மார்க்கெட்டை அந்த அணுகுமுறையோடு கரெக்டாக அந்த இடத்துல நம்ம ட்ரேட் பண்ணால் மார்க்கெட் கண்டிப்பாக கொடுக்குது. நான் இந்த ரெண்டு நாளாக ப்ராஃபிட்டில் தான் நான் இருக்கேன். போன வாரமும் அதே தான் சொன்னேன், இந்த இன்றைக்கும் ப்ராஃபிட்டில் தான் முடிஞ்சேன். ஸோ நான் மூணு ட்ரேட் தான் பண்ணுறேன். மூணு ட்ரேட்லேயே என்னால் வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறுபா ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா பிடிக்க முடியுதுன்னா அப்போ சம்திங் ஏதோ மார்க்கெட்டில் ஆப்ஷன் பையருக்கு இருக்குன்னு தானே அதுக்கு அர்த்தம். அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதை நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள், நீங்களும் உங்களாலேயும் முடியும். பெரிய லெவலெல்லாம் ஏம் பண்ணாதீங்க. மார்க்கெட்டில் பெரிய லெவலெல்லாம் ஏம் பண்ணால் வரும், வராமலாம் இல்லை. எவ்வளோ பேர் பெரிய லெவலில் ஏம் பண்ணி வரவங்களும் இருக்கிறாங்க. ஒரு நாள் பண்ணலாம், அடுத்த நாளும் வருமா, அதை அங்கே யோசிக்கணும். ஆனால் நான் பண்ணுற இந்த சின்ன சின்ன லாபத்தை வச்சு டெய்லியுமே பண்ணலாம். இருபது நாளும் வருமானலாம் கேட்காதீங்க. ஒரு மாதத்தில் ப்ராஃபிட்டில் முடிக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய தாட்ஸ். அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி அப்படி பண்ணுறதுனால தான் என்னுடைய லாஸஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெக்கவரி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் பண்ணிவிடுவேன். ஒரு நாள் நான் இந்த வீடியோலாம் கண்டினியூஸாக போடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் அந்த யூடியூப்பில் நான் சொல்லுவேன், நான் ஆப்ஷன் பையிங்கில் லாஸஸ் பண்ணி ப்ராஃபிட்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். அது ரொம்ப நாள்லாம் இல்லை, இது பக்கத்தில் தான் இருக்குது.
கண்டிப்பாக சொல்லணுன்றது எனக்கு என்னுடைய ஒரு ஏமு. சொல்லுவேனா இல்லையா அப்படின்றது காலம்தான் பதில் சொல்லணும், பார்ப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான நிஃப்டி ஃபிஃப்டி. என் கதையை சொல்லி போர் அடிச்சிட்டேன். நிஃப்டி ஃபிஃப்டியில் மூணு கால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஒன்று ஃபெயிலியர், ரெண்டு ஓகே. இதுதான் இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியில் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். இன்றைக்கி மார்க்கெட் இறங்குச்சு, அதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் ஓரளவுக்கு சஸ்டைன் ஆகி பாசிட்டிவ்லேயே முடிஞ்சிடுச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி நாற்பத்தி மூணு பாயிண்ட் ப்ளஸ்லேயே போயிட்டான். டவுனில் வந்தான், அந்த ரெண்டு ரெண்டரை மணிக்கு மேலே மறுபடியும் மார்க்கெட் ப்ளஸில் போயிடுச்சு. காரணம் என்னென்னா இன்றைக்கி I T sectors, Infosys, T C T C S, H C L tech இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிச்சு. உண்மையாலுமே IT sector இன்றைக்கி கம்பேர் பண்ணும்போது IT sector நல்லபடியாகவே சப்போர்ட் பண்ணுச்சு. அப்புறம் பியூசி பேங்க்கு, பேங்க் செக்டார் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சு. எஃப்எம்சிஜி அந்த செக்டார் இன்றைக்கி ஐடிசி இன்றைக்கி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சு. அதனால் மார்க்கெட் ஒரு பியர் சென்டிமெண்ட்டில் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. அப்புறம் கேபிட்டல் கூட்ஸு, அந்த இன்ஜினியரிங், எல்என்டி இது மாதிரி சில ஸ்டாக்ஸ் எல்லாம் மார்க்கெட்டில் சப்போர்ட் பண்ணதுனால மார்க்கெட் இன்றைக்கி புல்லிஷ் பயாஸ்லேயே முடிஞ்சுது. சில stocks metal and realty sectors எல்லாம் வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் தான் பண்ணுச்சு. பட் இருந்தாலும் இந்த இதில் இருக்கக்கூடிய இன்ஃபோசிஸ், டிசிஎஸ்லாம் பெரிய கம்பெனின்றதுனால அதெல்லாம் மீறி அது பாசிட்டிவில் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவ்க்கான காரணம் இதுதான். எஃப்ஐஎஸ் கண்டிப்பாக இன்றைக்கி செல்லிங்கில் தான் இருப்பாங்க. நேற்று எஃப்ஐ செல்லிங்கில் தான் இருந்திருக்காங்க. கம்மியான ஆயிரம் கோடிக்கு கீழே கேஷ் மார்க்கெட்டில் செல் தான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கேண்டில் வந்தாவே எஃப்ஐ செல்லிங்கில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுப்பேன். அப்படி தான் பல வாட்டி நான் புரிஞ்சுக்கிட்டு என்எஸ்சி ரிப்போர்ட் வரும்போது போய் நான் செக் பண்ணி பார்த்தா அவங்க செல்லிங்கில் தான் இருப்பாங்க. நேற்று மார்க்கெட் இந்த அளவுக்கு ஏறினதுக்கு காரணம் அவங்க வந்து பையிங் சைடில் இல்லை, செல்லிங் சைட்லேயும் பெரிய லெவலில் இல்லை, அதுதான். அதனால தான் மார்க்கெட் சல்லுன்னு ஏறி போச்சு. இன்றைக்கி மார்க்கெட் ஏறினதுக்கான ரீசன் இதுதான். நாளைக்கு நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் அதுக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். வேர்ல்டு மார்க்கெட்டில் டவ் தேர்ட்டி நேற்று அது ட்ரேட் ஆகலை, இன்றைக்கி தான் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டவ் தேர்ட்டி, எஸ்எம்பி, நாஸ்டாக்லாம் நம்ம பார்க்க வேணாம். எஃப்டிஎஸ்சி ட்ரேட் நடந்து முடிஞ்சிச்சு, ஐம்பத்தி ஆறு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. சிஎஸ்சி ஃபார்ட்டி எட்டு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. டேக்ஸ் இப்போ ட்ரேட் ஆகுது ஐம்பது பாயிண்ட்டு கிட்ட ட்ரேட் ஆகுது ப்ளஸில். நிக்கி இரநூத்தி நாற்பது பாயிண்ட்டு மைனஸு. ஹாங்செங் நூற்றி முப்பத்தொம்போது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. ஷாங்காய் கம்போசிட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு மைனஸு. நம்ம என்எஸ்சி நிஃப்டி நாற்பத்தி மூணு பாயிண்ட்டு, பிஎஸ்சி சென்செக்ஸ் நூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட்டு, எஸ்டிஐ வந்து ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, காஸ்பி பதினஞ்சு பதினஞ்சு பாயிண்ட்டு மைனஸு. யூஎஸ் டாலர் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்குது. நம்ம யூஎஸ்டி ஐஎன்ஆர் தொண்ணூறு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், நேற்று தொள்ளாய தொண்ணூறு புள்ளி ஏழு ஒம்பது அஞ்சு இருந்தது, இன்றைக்கி தொண்ணூறு புள்ளி ஏழு ஜீரோ அஞ்சுன்னு இருக்குது. கோல்டு கோல்டு குறைஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. நேற்று அஞ்சாயிரத்தி இருபதோ என்னமோ பார்த்தோம், இன்றைக்கி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. சில்வர் குறைஞ்சிருக்கு, காப்பரும் குறைஞ்சிருக்கு. இதுதான் வேர்ல்டு மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய இண்டெக்ஸோட நிலவரம். மணி இப்போது ஆறாக போகுது. டவ் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுதுன்றதை ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். இப்போ நடக்கிற டவ் ஃபியூச்சர் வந்து நாற்பத்தஞ்சு பாயிண்ட் மைனஸில் இருக்குது. நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் எ எந்த அளவில் ட்ரேட் ஆகுது அப்படின்றதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் ஓப்பன் ஆகுது. நாஸ்டாக் ஃபியூச்சர் வந்து இப்போதைக்கு நூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகுது. ஸோ இவங்க எப்படி முடிகிறாங்களோ, இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டு ட்ரேட் நடக்கும், அவங்க எப்படி முடிகிறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அவங்க ஒரு பாசிட்டிவில் முடிஞ்சானுங்கன்னா நம்ம மார்க்கெட் அகைன் ஒரு கேப் அப் ஓப்பனிங் கிடைக்கும். இல்லை ஒரு லாஸ்ட்டில் முடிஞ்சால் நமக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சா நமக்கான இந்த ப்ளூ லைன் தான் பேஸ் லைனு. அந்த பேஸ் லைனுக்கு மேலே ஒரு கேப் அப் ஓப்பனிங் கிடைச்சா இன்றைக்கி வந்து ஆடினா பார்த்தீங்களா ஒரு ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சி, அதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலே இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. ஏன் எட்நூறு தானே எப்பவுமே எல்லாருமே எட்நூறு தானே சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் எட்நூற்றி பன்னெண்டு போட்டிருக்கீங்கன்னா, அது எப்போவுமே என்னுடைய அனுபவத்தில் ரவுண்ட் ஃபிகரை மார்க்கெட்டு உடைக்குதுன்னா ரவுண்டை போய் தொட்டுட்டு உடனே கீழே வராது. ஒரு அங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் மேலே போயிட்டு தான் இறங்கும். அது நான் பல வாட்டி பார்த்துருக்கேன். அதனால தான் அதை எட்நூறில் போடாமல் எட்நூற்றி பன்னெண்டில் போட்டிருக்கேன். அவ்வளோதான் அதுக்கு அந்த டிஃப்ரென்சியேஷன். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு மூணாவது ரெசிஸ்டண்ட்டு. நாலாவது அந்த கேப்பு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. மார்க்கெட் கேப் அப் இருந்தால் இந்த நாலு ரெசிஸ்டண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எஃப்ஐ செல்லிங்கில் இருக்கிறதுனால இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு வேணும்னா போகலாமே கண்டி அதுக்கு மேலே போகிறது கொஞ்சம் கடினமான செயல் தான். ஒருவேளை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால் இன்றைக்கி வந்த லோ இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது. இது லோனா இது ஒரு ரெண்டரை மணிக்கு ரெண்டே காலுக்கு வந்த லோ, அதை தொடலாம். அதையும் உடச்சிட்டானா இன்றைக்கி ஒம்பது மணிக்கு வந்தால் பார்த்தீங்களா லோ இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, அது வரையும் வரலாம். அதையும் உடைச்சானா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதில் இருக்குது. இவ்வளோ தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. நாலாவது சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறில் இருக்குது. இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் நாளைக்கான இன்ட்ராடே லெவல்ஸு. நம்ம சென்செக்ஸில் வந்துடுவோம். சென்செக்ஸில் வந்தால் இந்த ப்ளூ லைன் ஒரு பேஸு, ஒரு கேப் அப் கிடச்சா எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பதினாறு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு, அதுக்கு மேலே இருக்குது எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, அதுக்கு மேலே இருக்குது எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு. இது மூணு ரெசிஸ்டன்ட் போதும் சென்செக்ஸில். எனக்கு தெரிஞ்சு சென்செக்ஸில் ஒரு ரெண்டு நாளாகவே மொமெண்டமே இல்லை, இன்றைக்கி சுத்தமாக இருந்தது. ஒரு வேளை யூஎஸ் மார்க்கெட்லாம் டவுனில் முடிஞ்சால் இவன் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு, அதுக்கும் கீழே ஸ்ட்ராங்காக ஒரு பியர் கேண்டில் வந்து அதுக்கு கீழே வந்தால் எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு.
அதையும் உடைச்சானா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து, அதுக்கு மேலெல்லாம் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் சென்செக்ஸில் இருக்கக்கூடிய இன்ட்ராடே லெவல்ஸு. இந்த லெவல்ஸ் இந்த லெவல்லாம் வரும்போது இந்த லெவலை விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு சென்செக்ஸ்லேயோ நிஃப்டி ஃபிஃப்டிலையோ நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருந்தால் இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஆப்ஷன் பையருக்கான ப்ராஃபிட் வந்து அங்கே தான் இருக்குது. நான் இதை ஒவ்வொரு வாட்டியும் அதையே தான் சொல்லுவேன். ஏன்னா நான் அதில் தான் பண்ணுறேன், அதனால தான் ப்ராஃபிட் பண்ணுறேன். அதனால் நான் அதை தான் சொல்ல முடியும். எனக்கு என்ன கிடைக்குதோ அதை தான் நான் உங்களுக்கும் சொல்ல முடியும். அதில் தான் லாபம் இருக்குன்னா அதை தான் பண்ணி ஆகணும். ஈஸியாக கம்மி கம்மி ப்ரைஸில் ஓடிஎம்மும் கிடைக்குதேன்ட்டு ஓடிஎம்மில் போனால் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அது கிடைக்காது. என்றைக்கோ ஒரு நாள் கிடைக்கலாம், எல்லா நாளும் கிடைக்காது. காசு தேவையில்லாமல் வேஸ்ட்டாக தான் போகும். அதில் ஆயிரத்தெட்டு டைம் டிகேலேருந்து மார்க்கெட்டுக்கு அந்த நீங்கள் வாங்கின ஓடிஎம் ப்ரைஸை தாண்டி ஒரு இருபது முப்பது பாயிண்ட்டு போனால் தான் அது ப்ராஃபிட்டுக்கே வரும். உங்களோட ஸ்ட்ரைக்கை தாண்டி அது இருபது முப்பது பாயிண்ட் போனால் தான் ஒரு அஞ்சாறு பாயிண்ட்டு பாசிட்டிவ்க்கு வரும். இது உங்களுக்கு தெரியும் தானே. அப்புறம் ஓடிஎம்மில் ஏன் தான் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போய் ட்ரேட் பண்ணுறீங்களே எனக்கு புரியல. இன்றைக்கி கூட ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தார், அவர் ரெண்டு லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டார். ரெண்டு லட்ச ரூபா லாஸ் எப்படிங்க பண்ணீங்கன்னு கேட்டால், எல்லாமே ஓடிஎம்மில் தான் சார் பண்ணேன். நீங்கள் இவ்வளோ விலைக்கு சொல்கிற மாதிரி நான் அப்போல்லாம் வீடியோ பார்க்கல. ஈஸியாக எது ப்ரீமியம் இருக்கோ அதை தான் நான் போய் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அது எனக்கு இருபது நாள் ட்ரேட் நடக்குதுன்னா அதில் ஆறு நாள் எனக்கு லாபம் கொடுத்தது. நீங்கள் சொன்ன மாதிரி லாபம் வருது, ஆனால் மற்ற பதினாலில் என்கிட்ட இருக்கிற மொத்த காசையும் பிடுங்கின்னு போயிடுது அப்படின்னாரு. இதுதான் உண்மை. ப்ராக்டிக்கலாக அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. நான் இதை ப்ராக்டிக்கலாக நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால தான் ஓடிஎம்லாம் எடுக்காதீங்கன்னு சொல்கிறேன். ஓடிஎம்லாம் எப்போ எடுக்கணும் தெரியுங்களா? ஒரு பெரிய ஈவெண்ட் வரப்போகுது, மார்க்கெட்டில் ஒரு பெரிய கிராஷ் வரப்போகுது, மார்க்கெட்டில் வந்து திடீர்னு கொரோனா மாதிரி ஒரு நியூஸ் வரப்போகுது, மார்க்கெட் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பாயிண்ட்டுக்கு ஏறி இறங்க போகுது. அந்த மாதிரி கேஸில் தான் அந்த ஓடிஎம்லாம் எலிஜிபிள் செல்லுபடி ஆகும். மார்க்கெட் நார்மல் இருக்கிற டைம்லலாம் நீங்கள் எப்படி தான் அந்த ஓடிஎம்மை தெரிஞ்சே லாஸ் கொடுக்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ட்ரேட் பண்ண முடியலையா, ஐடிஎம்மில் இன்றைக்கி ட்ரேட் பண்ண முடியலையா, இந்த மணியில் பண்ண முடியலையா, அந்த காசு இன்னும் ஒரு நாள் சேர்த்து வச்சு ரெண்டாவது நாள் அந்த அந்த காசை சேர்த்து வச்சு மூணாவது நாள் அந்த இந்த மணியில் ட்ரேட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த மணியில் வாங்கிட்டால் மட்டும் லாபம் வருமானலாம் கேட்காதீங்க, கண்டிப்பாக வராது. அதுக்கும் அதுக்கு சப்போர்ட் இருக்குது, ரெசிஸ்டன்ட் இருக்குது, இந்த ஆப்ஷன் செயின் அப்படின்ற இந்த ஓஐ ஷீட் இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இருந்தால் நான் இதெல்லாம் பார்க்கணுன்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஐடியா கிடைக்காமலாம் இல்லை, இருக்குது. நம்ம அதை தேடி போய் கண்டுபிடிச்சி ட்ரேட் பண்ணணும். இதுதான் என்னுடைய ஆலோசனை. இது ரொம்ப நான் இப்படியே சொல்லியிருந்தால் போர் அடிக்கிற மாதிரி ஆகிடும். சரி, இதோடு இதை நிறுத்திக்கலாம். நீங்கள் தான் தேடணும், அதை தான் சொல்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெவல்ஸ் எதுவுமே வந்து நாளைக்கு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறதுக்கான லெவல்ஸ் எல்லாம் கிடையாது. இங்கே காட்டுற ரெட் லைனும் க்ரீன் லைனும் ஜஸ்ட்டு ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக. மார்க்கெட் எது வரையும் போனால் ஒரு ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு இறங்கலாம், எது வரையும் கீழே போயிட்டு சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த லைன்ஸை நான் இங்கே காட்டுறேன். இது வந்து முழுக்க முழுக்க இதை பேஸ் பண்ணியெல்லாம் ட்ரேட் பண்ணாதீங்க. இதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணால் கண்டிப்பாக நஷ்டம் வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? அதனால் ரிசர்ச் முதல்ல அனலைஸ் பண்ணுங்கள், அப்புறம் ரிசர்ச் பண்ணுங்கள், அதில் போய் உங்களோட எக்ஸிக்யூஷனை நிறைவேற்றுங்க. நன்றி, வணக்கம். நம்ம நாளைக்கு இன்ட்ராடே டைமில் மீட் பண்ணலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.